ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனிமேலும் பார்த்தீங்க அப்படின்னா சின்ன பசங்களை வச்சு நம்ம வந்து ரிஸ்க் எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் கம்பீர் பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ்பீரியன்ஸான ஒரு பவுலர் வந்து இப்போ வந்து அணிக்குள்ள வந்து கொண்டு வர போகிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்து வந்திருக்கு. அவர் யார், யார் வந்து அணிக்குள்ள வந்து இணைய போகிறாரு அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்திய அணி வந்து ஆஸ்திரேலியா மண்ணில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு படுதோல்வி வந்து சந்திச்சிருக்காங்க. ரெண்டாவது டெஸ்ட்டில் ஒரு டே நைட் போட்டியில் பார்த்தீங்கன்னா பத்து விக்கெட் வித்தியாசத்தில் ரொம்ப ஈஸியாக ஒரு மூணு நாள் கூட முழுசாக வந்து நடக்கலை, போட்டி அதுக்குள்ளேயே வந்து முடிஞ்சிருச்சு. ஆஸ்திரேலிய அணி வந்து பயங்கரமான ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் வந்து நம்மளுடைய பவுலிங் யூனிட் அப்படின்னு பார்க்குறப்ப முதல் டெஸ்ட் போட்டியில் வந்து சொதப்பிருந்தாலுமே கூட ரெண்டாவது டெஸ்ட் போட்டியில் வந்து சிராஜ் வந்து மிரட்டலான ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாரு. அதுலேயும் வந்து டிரேவிஸ் ஹெட்டை நூற்றி நாற்பது ரன்ல வந்து சிராஜ் வந்து போல்ட் ஆக்குனார். அதை மட்டும் அவர் வந்து பண்ணலை அப்படிங்கிற பட்சத்தில் ஹெட் வந்து இன்னும் படுபயங்கரமான ஒரு மரண காட்டு காட்டிட்டு போயிருப்பாரு. நம்ம இன்னும் மோசமாக வந்து தோத்துருப்போம். அப்போ வந்து நம்ம ரெண்டாவது டெஸ்ட்டில் வந்து bumrah வும் வந்து சிறப்பாக வந்து ஆடியிருந்தார், சிராஜும் வந்து சிறப்பாக வந்து ஆடியிருந்தார். bumrah எப்போதும் வந்து சிறப்பாக ஆடக்கூடியவர், அதில் வந்து மாற்று கருத்து கிடையாது, எல்லாருக்குமே வந்து தெரியும். சிராஜ் வந்து அப்பப்போ அந்த அப்ஸ் அண்ட் டவுனோட வந்து இருக்காரு. இன்னொரு புறம் வந்து ஒரு அக்ரஸிவான ஒரு பிளேயராக வந்து இருக்காரு. தேவையில்லாமல் வந்து வம்புழுக்கிறாரு, ஹெட்டை வந்து வம்புழுத்தாரு, ரொம்ப அக்ரெசிவாக நடந்துக்கிறது, லபு சாக்னே கூட வந்து அவரை வந்து அடிக்க போகிறது, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி எப்படியோ என்டர்டெயின்மெண்ட் வந்து பண்ணுறாரு. நம்ம நம்ம ஒரு ஒரு கோவத்தை காமிச்சு அதை வந்து ஆப்போ ஆப்போனன்ட் பேட்ஸ்மேனை வந்து காண்டேற்றி அவுட் ஆகிறது, இந்த மாதிரி ஏதோ ஒன்று பண்ணுறாரு. ஸோ bumrah சிராஜ் வந்து பிரச்சனை கிடையாது. பட் மூணாவது மற்றும் நாலாவது பவுலர் அப்படின்னு பார்க்குறப்ப அவங்க தான் வந்து தொடர்ந்து வந்து சொதப்புறாங்க. அதுலேயும் குறிப்பாக இந்த ரெண்டாவது டெஸ்ட் போட்டியில் சொல்லணும் அப்படின்னா ஹர்ஷித் ராணா அந்தளவுக்கு வந்து பெட்டரான ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்கல. எண்பத்தி ஆறு ரன்னு கிட்ட வந்து விட்டு கொடுத்துருக்காரு, ஒரு விக்கெட் கூட வந்து எடுக்கல. இன்னொரு புறம் வந்து நம்ம இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் வந்து அந்த பேட்ஸ்மேன்கள் வந்து இந்த கடைசி நேரத்தில் பேட்டிங் ஆடக்கூடிய கெப்பாசிட்டி வந்து கம்மியாக இருக்கும். இப்போ ஆஸ்திரேலியாலாம் எடுத்துக்கிட்டோம்னா திடீர்னு ஸ்டார்க் வந்து ஒரு நூறு பால் நிற்கிறாரு, ஸ்டார்க் ஒரு இருபது ரன் வந்து சேர்ப்பார். அது மாதிரி தான் ஆஸ்திரேலியா இங்கிலாந்துலனா பவுலர்ஸும் ஓரளவுக்கு பேட்டிங் ஆடுவாங்க. நம்ம இந்தியாவில் அப்படி வந்து கிடையாது. ஹர்ஷித் ராணா பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு இன்னிங்ஸ்லையுமே வந்து டக் அவுட் ஆயிருப்பார். ரன்களையும் பார்த்தீங்க அப்படின்னா வாரி வழங்கியிருக்காரு, ஒரு விக்கெட் கூட வந்து எடுக்கல. அதனால வந்து கேகேஆர் அணியில் வந்து ஹர்ஷித் ராணா கூட கம்பீர் வந்து தொடர்ந்து டிராவல் பண்ணியிருக்காரு, மென்டராக இருந்திருக்காரு. அந்த ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் ராணாவுக்கு வாய்ப்பு கொடுத்தாரு. அவரும் ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டில் நல்லா ஆடினார். பட் செகண்ட் டெஸ்ட்டில் வந்து ராணாவை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுங்கிறது ஆஸ்திரேலிய வீரர்கள் வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. ஸோ இனிமேலும் வந்து ராணா வந்து வச்சிருக்கிறது நல்லது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நிதிஷ் ராணாவுக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா ஷமியை வந்து ஸ்குவாடில் வந்து இணைக்கிறதா வந்து பிளானில் வந்துருக்காங்களாம். கம்பீர் வந்து இனிமேலும் வந்து சின்ன பசங்களை நம்ப முடியாது, ஷமி வந்து தேவை அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டாராம். இப்போதைக்கு ஷமி வந்து நல்ல ஃபார்மில் டச்சில் வந்திருக்காரு. ஏன்னா சையது முஸ்தாக் அலி டிராஃபி வந்து நடந்துட்டு இருக்கு. அதில் பேட்டிங்லேயும் ஷமி வந்து அசத்திருக்காரு. பதினேழு பந்தில் முப்பத்தி ரெண்டு ரன் வந்து அடிச்சிருக்காரு. நாலு ஓவர் போட்டு இருபத்தஞ்சு ரன்னை விட்டு கொடுத்து ஒரு விக்கெட்டும் வந்து ஷமி வந்து கைப்பற்றியிருக்காரு. அப்போ வந்து ஷமி ஓரளவுக்கு வந்து பேட்டிங்லேயும் கை கொடுப்பாரு. அதே மாதிரி ஷமியோட எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிறது இந்தியாவுக்கு வந்து கை கொடுக்கும். இப்போ இந்திய அணி தோத்ததற்கு முக்கியமான காரணம் அந்த அடிஷ்னல் பவுலர்ஸ் வந்து பெருசாக வந்து சப்போர்ட் பண்ணல அப்படிங்கிறது தான். ஆஸ்திரேலியாவில் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம கம்மின்ஸும் விக்கெட் எடுக்கிறாரு, ஸ்டார்க்கும் விக்கெட் எடுக்கிறாரு, போலந்தும் விக்கெட் எடுக்கிறாரு. இப்போ நம்ம அணியில் வந்து bumrah சிராஜ் தான் விக்கெட் எடுக்கிறாங்க. இப்போ இன்னொரு ஹர்ஷித் ராணா இல்லை வேறு ஏதாச்சும் ஒரு பவுலர் வந்து நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் நம்ம வந்து ஜெயிச்சிருக்க முடியும். அதனால வந்து இதே மிஸ்டேக்கை திரும்ப பண்ணக்கூடாதுன்னு ஷமியை வந்து ஆஸ்திரேலியாவுக்கு வந்து அழைச்சிருக்காங்களாம். நன்றி.